உங்களுக்கு ஒரு வித்தியாசமான சாப்பாடு தான் செய்ய போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். எப்படி சும்மா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா சும்மா இருக்கோம். இப்போ சடா ரெண்டு எங்களுக்கிட்ட கறி இல்லை ஏதாவது இல்லைன்னா இந்த தயிரை வச்சு டக்குன்னு சடா ரெண்டு ஒரு கறி ரெடி பண்ணுறது எப்படின்றது செகண்டுக்குள்ளே முடிஞ்சிடும். வாங்க பார்ப்போம். பாருங்க, இதுக்கு எண்ணெய் போட்டு வச்சுக்க. இதுக்கு நாங்கள் தாளிப்போம். கடுகு, மிளகா போல், நச்சீரகம், அடுத்தது பெருஞ்சீரகம் போட்டு வதக்குவோம். இது வதக்கி முடிய நான் ரெண்டு செத்தல் மிளகாய் வெட்டி வச்சுக்கேன். அதை கருவேப்பிலையும் போடுவோம். கருவேப்பிலையும் போட்டு இது நல்லா வதக்கிட்டு இதுக்கு நான் வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போடுறேன். இது நல்லா வதக்குவோம். வெங்காயம் பாருங்க, வெங்காயம் வதங்கி கொண்டு இருக்கு. இதுக்குள்ள நான் வெட்டி வச்சுக்கிற குடமிளகாய் மூன்று கலரில் வெட்டி வச்சு இதை போடுவோம். இதையும் போட்டு கொஞ்சம் வதக்குவோம். இதுக்குள்ள இப்போ நாம் உப்பு போட்டு கொஞ்சம் அவிய விடுவோம். இந்த குடமிளகாயை அதுக்கேற்ற உப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூளும். வாங்க, இதுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கொஞ்சம் வதக்குவோம். இந்த சமயம் ஒரு நாலஞ்சு சின்ன தக்காளி பழம் வெட்டி வச்சுக்க. பாருங்க, இந்த சின்ன செடி தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கன்னு இதை போடுவோம்.
1 Euro.
பாருங்க, இது நல்லா வதங்கிட்டு நாங்கள் இதுக்கு தனி தனி செத்த மிளகா போடுவோம். செத்த மிளகா தூள் அளவாக போட்டுக்கொள்ளுங்கோ.
அப்படி வந்து காதுக்க சொல்கிறேன், சிக்கன் பக்கா செய்துறேன் தனக்கு நாளைக்கு, இந்த வெள்ளிக்கிழமை, அதால நாளைக்கு எனக்கு அளவாக செத்தல் மிளகாய் தூள் தனி, செத்த மிளகாத்தூள் போட்டு பிரட்டி கொண்டிருக்கேன். என் மகன் விடுறாரு இல்லை, அதான் கிடக்கிற. இதுக்குள்ள இனி அடுப்பை நாங்கள் நல்லா நிப்பாட்டி போட்டு பள்ளிக்கூடத்தால் வந்துட்டேன் ஸ்கூலால். அப்போ அதான் ஒரே சத்தமாக இருக்குது. முதல் பார்த்தீங்களா அமைதியாக இருந்தது. இதுக்குள்ளே நான் நிப்பாட்டி போட்டேன் அடுப்பு. இதுக்குள்ளே தயிர் விட போகிறேன். இதுக்குள்ளே பாருங்க தயிர் விட்டுட்டேன். இப்படியே நீ இப்படியே பிரட்ட சரி அடுப்பு நிப்பாட்டிட்டேன். அடுப்பு நிப்பாட்டிடணும். அந்த தயிர் நல்லா உருகிடும். அதுக்குத்தான் பாருங்கோ, இந்த கறியோடையே நாங்கள் சோறு சாப்பிடலாம். நல்ல டேஸ்டாக இருக்கும். சூப்பராக நல்லா வந்தது. சரி, உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிக்கும் என்று நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். எங்கட தயிர் குழம்பு பாருங்கோ.